ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மினி பிளாக் பார்க்க போகிறோம். மினி பிளாக்கை வந்துட்டு நம்ம விஜய் இருக்காரே, டாக்டர்கிட்ட போயிட்டு நான் கிளம்புறேன் டாக்டர், நீங்கள் வந்துட்டு எப்படியாவது வெண்ணிலாவை சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்ல, இல்லைப்பா நீ பக்கத்துலேயே இருந்து ஞாபகப்படுத்தணும்னு சொல்லிட்டாங்க. உடனே சரி இருக்கிறேன்னு சொல்லிட்டாரு. உடனே பார்க்கணுமே நம்ம வெண்ணிலாவோட முகத்தில் ரியாக்ஷனை, சொன்னது சொன்னது நீ தானே சொந்தமுமானேனே அப்படின்னு இவங்க ஒரு பாட்டை போட்டுவிட்டு டூயட்டுக்கு போயிட்டாங்க. ஏமா உனக்காமா ஞாபகம் வரல, விச பிடிச்ச விசக்கிருமி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் காவேரி கிட்ட இந்த விஷயத்த சொல்ல கேட்டோடனே அப்செட் ஆயிட்டாங்கங்க. அப்செட் ஆகிட்டோடனே எவன்டா உன்னை பெத்தான், கையில் கிடைச்சா செத்தான், அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு அவங்களோட மைண்ட் வாய்ஸ். இப்போ என்ன தாண்டா சொல்ல வர, ஒரு பொண்ணு இப்படி நினைக்குது, ஒரு பொண்ணு அப்படி நினைக்குது, எப்படா லைஃப்ல முன்னேறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நடு தெருவுக்கு வந்துட்டாங்க. யாருன்னு பாக்குறீங்களா? அதாவது அவங்க நம்ம மனோஜ் சட்டி சுட்டதடா கை விட்டதடா அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு. 30 லட்சத்தில் ஏமாத்தினல்ல, அதனால உனக்கு ஏமாந்து போச்சு மாமா மறுக்கையா அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சுங்க. அது எங்கள்கிட்ட கொடுத்திருந்தாலாவது நாங்கள் ரூம் கட்டியிருப்போம், ஏன்டா இந்த அளவுக்கு முட்டாளா இருக்கேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் கோபால் நம்ம ஏமாந்துட்டோமா கோபால், நம்ம ஏமாந்துட்டோமா கோபால் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கேட்குறாங்க. ஏன் இன்னைக்கு தான் தெரியுதா ஏமாந்தது, அதான் ஏமாந்துட்டீங்க தெரியுதுல, போங்க பைக்கிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் கிளம்பி வந்துட்டாங்க. நான் எப்படியாவது கண்டுபிடிச்சே தீர்வேன்னு சொல்லிட்டு நம்ம முத்து ஒரு பக்கம் வீடு வீடா சுத்துறாரு, தேவையா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நம்ம கோபி ஒரு பக்கம் குலதெய்வ கோயிலுக்கு போறோம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அது மட்டுமா, பாக்யாவை கரெக்ட் பண்ண ட்ரை பண்றது என்ன, உனக்கு இது பிடிக்கும் உனக்கு அது பிடிக்கும், டே இன்னைக்கு தான் உனக்கு கண்ணுக்கு தெரியலனா அங்கே ஒரு பக்கம் மையம் நீங்க வருவீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பாவம் தம்பி அதெல்லாம் மறந்துட்டு இவர் எனக்கு என்னன்னு உட்காந்துருக்காரு. No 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 நோங்கிறாரு ராதிகாவுக்கு. பாவம் நம்ம பாக்கியா பின்னாடியே சுத்துறாரு, எப்படி ஃபாலோ மீ ஃபாலோ மீ அப்படிங்கிறாரு. இதெல்லாம் பார்த்து காண்டானவங்க கர்ஜுக்கும் காண்டாமிருகமாக கிளம்பி ஒரு பக்கம் வீட்டை விட்டு போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம பாக்கியா ஒரு பக்கம் நீ என்ன பண்ணாலும் நம்ம மயங்க மாட்டேன், நான் அசர மாட்டேன்டா, இவங்க ஒரு பக்கம் சொல்ல, குண்டு குலோப் ஜாமுன் இனியா லட்டு இருக்கே அது சேர்த்து வைக்க ட்ரை பண்ணுதுங்க. இதெல்லாம் தேவையா குமார், இந்த வயசுல உனக்கு இது பேர பிள்ளையே எடுத்துட்ட, பேர பிள்ளைக்கே கல்யாணம் பண்ணலாம் போல. இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம சூர்யா அவங்க பொண்டாட்டியை எப்படி கரெக்ட் பண்ணணும்னு தெரியாம முழிக்கிறாரு. கோயில்ல போய் சாஷ்டாங்கமா காலில் விழுகுறாரு. நம்ம சகுனி சித்ரா ஒரு பக்கம் ஐஸ்வர்யாவை கையில வச்சுக்க இவங்க பிளான் போடுறாமா, நீங்க போடுற பிளான் எல்லாம் சொதப்ப போதுமா. இன்னொரு பக்கம் கோடீஸ்வரி எப்படியாவது பொண்ணும் பையனும் நல்லா வாழ்ந்துட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் இதை தான் எழுந்துறாங்க. கண்டென்ட்டே இல்லாம கருத்து சொல்ற கதைனா இது ஒரு கதையா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஓவர் ஆக்டிங் உடம்பு கொத்துக்காதுன்னா கேட்குறியாமா மகா, தேவையில்லாத வேலை பார்க்குற நீ ரொம்ப டென்ஷன் பண்ற அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நம்ம விஜய் ஒரு பக்கம் எதுக்கு தான் இருக்கும்னு தெரியாம லைஃப் ஓட்டிட்டு இருக்காரு. என்ன பண்றது, கல்யாணம் பண்ணது ஒரு விசக்கிரிமையா, எப்படி நிம்மதியா இருக்க முடியும், சந்தோஷமா இருக்க முடியும்ன்ற 1008 கேள்வி இவர் மனசுல. சரி என்னதான் நடக்குன்னு பார்ப்போம். இது ஒரு பக்கம் இருக்கா, நம்ம மகா ஒரு பக்கம் கண்ணீர் வடிக்கிறாங்க, இவன் கூட சேர மாட்டேன்னு கடவுள்கிட்ட வேண்டாங்க. சரி அதுக்கப்புறம் பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வந்து அவங்க நம்ம மயிலோட அப்பா, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கதிர் கண்டுபிடிக்க, அதுக்கப்புறம் ஏய் யாருடா அது, எதுக்குடா என் மாமாவை கட்டி போட்டீங்க, கொளுத்துக அவளுக, விடாதீங்க, வெட்டு கொல்லிக அப்படிங்கிறாங்க. சரி மாற்றி மாற்றி அஸ்கி வாய்ஸில் பேசினாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. இது ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் தங்கமயில் இதுக்கு பேசாமல் நாட்டாம டீச்சராகவே நீ நடிச்சிருக்கலாமேமா, இது இப்படி உங்கள் அப்பாவை கொண்டு வந்து நிற்க வச்சிட்டியே, குயிலை பூடிச்சி கூண்டியில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் விடுகதையா இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஊருப்பட்ட பாட்டை போட, ஏ போதுண்டா பாட்டியை பரலோகம் அனுப்பிடாதீங்க சொல்லிட்டு வேண்டுதல் வைக்கிறாங்க பாட்டி. ஒரு பக்கம் இந்த ரெண்டு குடும்பத்துக்கு நிம்மதி வேணும்டா, அமைதியா இருங்கடான்னு சொல்லிட்டாங்க. பாட்டி சொன்னதுக்கப்புறமா ரெண்டு பேருமே அமைதியாக போயிட்டாங்க. அடடேன்னு ஆச்சரிய கூறி போடலாமாட்டுக்கு பாட்டி சொல்றத தட்டாதேங்கிற பாட்டை கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் சக்தி ஒரு பக்கம் தென்னரசு பண்ண எல்லா ஃப்ராடு தனத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சவங்க சும்மா விடுவாங்களா? பின்னாடி ஃபாலோ மீ ஃபாலோ மீன்னு சொல்லிட்டு இவரே கூட்டிகிட்டு போய் வீடியோலாம் எடுக்கிறாரு. ரவுடிங்களுக்கு காசு கொடுக்குறாரா? எதுக்குடா மனுஷன் ரவுடிங்களுக்கு காசு கொடுக்குறாரு நோட் பண்ண இதை வீடியோ எடுத்தவங்க வேலன்ட்ட வந்து போட்டு கொடுத்துறாங்க. காட்டு பூச்சி வேலையை காட்டுடா அந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் ட்ரங்கு பெட்டியிலேருந்து இறக்குனவங்க ராரா சரசுக்கு ராரா அப்படின்னு சொல்லிட்டு இது யாருதுப்பா அப்படின்னு பார்த்தா பரஞ்சோதியோட சலங்கன்றாங்க. பரம்பரை நகையை கொடுப்பீங்கன்னு பார்த்தா பரஞ்சோதியோட சலங்கையை கொடுத்துட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்க, என் மாமியாரோட திறமையை நான் கொண்டு வருவேன் வெளியே, என் மாமியாருக்கு நான் பேர் வாங்கி தருவேன் வெளியே அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் பண்ணுவேன், உங்க மாமனார் என்னம்மா பண்ணுவேன், அவனை பெட்ரோல் ஊற்றி ஏறி சிரி சிரின்னு எல்லாரும் சிரிக்கிறாங்க, இவனுக்கு என்ன கேடு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது அந்த அளவுக்கு ஃபிளாஷ்பேக்கில் கொடூரமா.